வணக்கம், இது Tummy Tunes cooking channel. இன்றைக்கி நம்ம ஒரு Chinese style baby corn recipe பார்க்க போகிறோம். இந்த பேபிகார்ன் செய்யறதுக்கு தேவையான பொருட்கள்: பேபிகார்ன், ஆரஞ்சு, நல்லெண்ணெய், இஞ்சி பூண்டு, வினிகர், சோயா சாஸ், மிளகுத்தூள், மைதா மாவு, சிவப்பு மிளகாய்த்தூள், வெள்ளையல், பொடி உப்பு, நாட்டு சர்க்கரை, மிளகாய் தூள். வாங்க செய்முறையை பார்த்துடலாம். நான் வந்து ஒரு பன்னெண்டு பேபிகார்ன் எடுத்திருக்கேன், கிட்டத்தட்ட ஒரு கால் கிலோ. இந்த பேபிகார்னில் விரல் அளவுக்கு ரெண்டு துண்டாக கட் பண்ணிவிட்டு ரொம்ப தடிமனாக இருக்கக்கூடிய துண்டுகளை ரெண்டு பாகமாக கட் பண்ணிக்கிறேன். இந்த மாதிரி இருக்கிற எல்லா பேபிகார்னையும் கட் பண்ணி எடுத்து வச்சுக்கோங்க. ஒரு சின்ன மிக்சிங் பவுல் எடுத்துக்கோங்க. அதில் ஒரு கால் கப்பு மைதா மாவு, ஒரு அரை டீஸ்பூன் மிளகாய் தூள், கால் டீஸ்பூன் உப்பு, கால் டீஸ்பூன் மிளகுத்தூள். இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா கலக்கிட்டு ஒரு மூணு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சிக்கோங்க. பாருங்கள், இந்த மாதிரி கொஞ்சம் ஓடுற கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ரொம்ப மாவாகவும் பிடிக்கக்கூடாது. வடைச்சட்டியில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் ஊற்றி சூடு பண்ணிக்கோங்க. இப்போ இந்த கரைச்சி வச்சுருக்கக்கூடிய மாவில் நம்ம வெட்டி வச்சுருக்கிற பேபிகார்னையெல்லாம் உள்ளார போட்டு நல்லா கோட் பண்ணிக்கோங்க. இந்த கரைச்சி வச்சுருக்கக்கூடிய மாவில் கோட் பண்ண எல்லா பேபிகார்னையும் இந்த சூடான எண்ணெயில் போட்டு பொரிச்சிடுங்க. மிதமான சூட்டில் எல்லா பாகமும் நல்லா வெந்து பொன்னிறம் வர்ற வரையிலும் பொரிச்சிடுங்க. நல்லா பொன்னிறம் வந்ததையும் இந்த பேபிகார்னை எண்ணெயிலிருந்து வடித்து எடுத்து வச்சுக்கோங்க. இந்த மாதிரி இருக்கக்கூடிய எல்லா பேபிகார்னையும் பொரிச்சு எடுத்து தட்டில் வச்சுடுங்க. பாருங்கள், ரொம்ப முருகலாக இருக்குது. நீங்கள் இப்படியே கூட சாப்பிட்லாம், நல்லாயிருக்கும். நம்ம இன்றைக்கி கொஞ்சம் வித்தியாசமான சாஸ் செஞ்சு அதில் கலக்கி சாப்பிட போகிறோம். இப்போ சாஸுக்கு ரெண்டு பெரிய ஆரஞ்சு எடுத்திருக்கேன். இது நான் கமலா ஆரஞ்சு தான் யூஸ் பண்ணியிருக்கேன். இதிலிருந்து சாரை நல்லா புழிஞ்சு எடுத்துக்கோங்க. ஒரு முக்கால் கப் அளவுக்கு சாறு எடுத்திருக்கேன். இப்போ இந்த சாறை வந்து ஒரு பெரிய பவுலில் ஊற்றிக்கோங்க. ஒரு டேபிள் ஸ்பூன் வினிகரும், ஒரு டீஸ்பூன் சோயா சாஸு, ஒரு டீஸ்பூன் நாட்டு சர்க்கரை, அப்புறம் ஒரு கால் டீஸ்பூன் உப்பு, இதெல்லாம் சேர்த்து நல்லா மிக்ஸ் பண்ணிக்கோங்க. ஒரு அகலமான கடாயை பற்ற வச்சுக்கோங்க. அதில் ஒரு அரை டேபிள் ஸ்பூன் நல்லெண்ணெய் சேர்த்துக்கோங்க. எண்ணெய் லைட்டாக சூடானதையும் இஞ்சி பூண்டு விழுது போட்டுக்கோங்க. லோ ஃப்ளேமில் இந்த இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போகிற வரையில் லைட்டாக வதக்கிட்டு இஞ்சி பூண்டோட பச்சை வாசம் போனதையும் நம்ம ஏற்கனவே கரைச்சி வச்சுருக்கக்கூடிய இந்த ஆரஞ்சு பழசாறு சாஸை உள்ளார ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு கலக்கிக்கோங்க. மிதமான சூட்டில் லைட்டாக கொதிக்க விடுங்க. குட்டி பவுலில் ஒரு ஒரு டேபிள் ஸ்பூன் அளவுக்கு மைதா மாவு எடுத்திருக்கேன். அதில் ரெண்டு டேபிள் ஸ்பூன் தண்ணி ஊற்றி நல்லா கரைச்சி இந்த சாஸில் ஊற்றிடுங்க. அப்போ தான் சாஸ் திக்காகும். இந்த சாஸை வந்து மிதமான சூட்டில் கொதிக்க விடுங்க. அப்பப்போ கிளறிட்டே இருங்க. பாருங்கள், சாஸ் வந்து திக்காயிடுச்சு. இப்போ வந்து ஒரு ஒரு டீஸ்பூன் மிளகாய் தூள் போட்டுக்கோங்க, உங்கள் காரத்துக்கேற்ப போட்டுட்டு இதை நல்லா கலக்கிக்கோங்க. நல்லா கொதி வந்து திக்காக இருக்குது, சாஸும் சூடாக இருக்குது. இப்போ வந்து நம்ம பொரிச்சு வச்சுருக்கக்கூடிய இந்த பேபிக்கான இதில் போட்டு நல்லா கலக்கிடுங்க. அந்த சூடாக கலக்கிறதுனால கார்னில் நல்லா சாஸ் ஒட்டிக்கும், கார்னும் அப்படியே முருகலாகவும் இருக்கும்.
இப்போ இது மேலே வந்து நான் ஏற்கனவே வறுத்து வச்சுருக்கக்கூடிய வெள்ளை எல்லாம் மேலே தூவிக்கிறேன். பாருங்கள், இதை நீங்கள் அப்படியே சுட சுட சாப்பிட்லாம். இல்லைன்னா சுடு சாதத்து மேலே வச்சு குழந்தைங்களுக்கு கொடுக்கலாம். இது வந்து கொஞ்சம் புளிப்பு, இனிப்பு, கொஞ்சம் காரம் சேர்ந்த ஒரு புதுவிதமான பேபிகார்ன். குழந்தைங்களுக்கு ரொம்ப பிடிக்கும். வீட்டில் செஞ்சு பாருங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸ்க்கெல்லாம் ஷேர் பண்ணுங்கள். மறக்காமல் டம்மி டியூன்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி.